மங்கையே, உமது பக்தியை கண்டு யாம் மெச்சினோம். என் திருமுருகன் நல்லாசிரியர் உம்மையும் நான் வாழ்த்துகின்றேனமா. எப்படி என்று தெரியுமா? குன்றிலிட்ட விளக்கொலியாய் கோடி கோடி இன்பங்களை பெற்று குமரக்குள் அருள் பெற்று என்று இன்புற்று வாழ்கணும் என் மனதார வாழ்த்துகின்றேனமா. உங்களை பத்தி சகலமும் தெரியும்.
பெருச்சாலி இதுல ஓடுங்க சாமி. பெருச்சாலி சலங்க மசுக்கு பிடிச்சா
வாங்க. ஆக வெண்டட்டு பொண்டட்டு செந்தட்டு என்று சொல்லக்கூடிய மூவகை தட்டை பார்த்த எனக்கு இந்த உலகத்துல நான் பெருசா நினைக்கிறது இந்த ரசிகருடைய கைதட்டுன்ற ஒரு விஷயம்தான். ஆக இந்த கைதட்டுன்ற விஷயம் எனக்கு மட்டும் கிடைச்சிட்டா அது என்னுடைய சுயநலமாயிரும். ஆக நீ நான் என்று சொன்னால் உதடுகள் ஒட்டாது, நாம் என்று சொன்னால் தான் உதடுகள் கூட ஒட்டும் என்று சான்றோர்கள் சொல்லி வைத்திருக்கின்றார்கள். அந்த தன்மையில நம் இருவருக்கும் கைதட்டு கிடைக்கிறன்ற ஒரு போக்கு சிந்தனையோட ஆக உங்க அறிவுத்தட்டை தட்டலாம் என்று அவா ஆசை. உங்க அண்ணனை பார்த்தேன் பேசுன்ற என்ன வரல, உங்க தோழியை பார்த்தேன் கேட்கின்ற ஆசை வரல.
சரி,
ஆனா வள்ளி நாயகம் உங்களை பார்த்த உடனே எங்க வருங்க, என் மனசுல இருக்கலாம் சொல்லணுன்ற எண்ணம் வந்திருக்கு. அதனால கேட்கக்கூடிய சில விவரங்களுக்கு தகுந்தாற்போல் பதிலளிப்பாயா?
நல்லாரை காண்பதும் நன்று, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் நன்று, நல்லார் குணங்களை உரைப்பதும் நன்று, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்று. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். கேட்ட கேள்விகளுக்கு என்னால் முடிந்தவரை, எனக்கு தெரிந்தவரை, தெரியாத உங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வந்திருக்கேன். இந்த இடத்துக்கு நீங்க அப்பா மாதிரி, நான் புள்ள மாதிரி. அப்படி என்ன கேட்க போறீங்க கேளுங்க பார்க்கலாம்.
பட்டவிழி கற்கண்டு மொழி மாதே,
பண்டு விழி கற்கண்டு மொழி மாதே,
பட்டவிழி கற்கண்டு மொழி மாதே, நீ வாழ்ந்திருக்கும் நாடது சொல்கோ.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை, ஞான நிலை சுவாமி, ஞான நிலை சுவாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, நாடுமலை நாடு என்றார் சுவாமி.
ஆக நாடு நல்ல நாடு, வளம் பெறும் நாடு உங்களுடைய நாடு.
தொண்டை நாடு.
உங்க பாட்டிலே பிழை இருக்குங்க.
ஏன் பாட்டுல பிள்ளை கண்டுபிடிக்க நீங்க என்ன பெரிய நக்கீரன் பேரு?
எங்க சங்கர மாட்டுல பிழை கண்டுபிடிக்கிற மதுரைக்கார மட்டும் தாங்க, யாருக்கு அந்த தைரியம் வராது.
அப்படி என்ன பிள்ளை கண்டுபிடிச்சீங்க நீங்க?
உண்மைதாங்க. உங்களுடைய நாடு என்ன நாடுன்னு சொன்னீங்க?
தொண்டை நாடுன்னு சொன்னேன்.
தொண்டை நாடுன்னு சொன்னீங்க.
ஆமா ஆமா
அதானே நான் என்ன பண்ண, வண்டு மொழி கற்கண்டு மொழி மாதே நீ வாழ்ந்திருக்கும் நாடு அது சொல் கோதேன்னு கேட்டேன்.
ஆமா.
அதுக்கு நீங்க என்ன பாட்டு பதில் பாட்டு பாடுவீங்க?
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, நாடு மலை நாடு என்று சொன்னேன்.
சரி, பாத்தீங்களா, நாடு மலை நாடுன்னு சொன்னீங்க.
ஆமா ஆமா.
ஆனா கேட்டா தொண்டை நாடுன்றீங்க. அப்ப உங்க பாட்டுல பிழைதானே இருக்கு.
என் பாட்டுல பிள்ளை கண்டுபிடிக்க அப்படி என்ன கண்டுபிடிச்சீங்க?
என்னது எங்க நாடு ஒண்ணு உண்மைதான்.
சொல்லுங்க, அதுக்கு அர்த்தம் வேணும்ல.
இப்போ தொண்டை நாடுன்னு சொல்லி தொண்டை நாடுன்னு பாடிட்டா பிரச்சனை இல்ல.
ஆமா, சான்றோர்கள் வரக்கூடிய இடங்கள் இது.
சொல்லுவது ஒன்னாக இருக்குது, பாடுவது எப்படின்னா இருக்குது. ஆக தொண்டை நாடு சான்றோர்கள் நிறைந்து வாழக்கூடிய தொண்டை நாடு.
ஆமா ஆமா.
பாண்டிய நாடு முத்துடைத்து, சோழ நாடு சோறு உடைத்து, சேர நாடு வேதம் உடைத்து.
ஆமா. ம். சரி.
அப்ப உங்க தொண்டை நாடு
சான்றோர்கள் வரக்கூடிய இடம்.
சான்றோர்கள் இருக்காங்கன்னா மத்த ஊர்ல படிச்சவங்களே இல்லையா? சான்றோர்கள்னா படிச்சவங்க, மத்த நாட்டுல எல்லாம் படிச்சவங்களே கிடையாது.
ம். தவ முனிவர்கள் வரக்கூடிய இடங்கள் நீங்க வந்திருக்கீங்க.
ஆக தவ முனிவர்களும் தவரிசிகளும் வரக்கூடிய இடம், கரும்பு தின்ன கூலி கொடுத்த நாடு உங்களுடைய நாடு தொண்டை நாடு.
ஆமா. தொண்டை நாடு. ஆமா ஆமா.
அதானே உண்மை. ஆக தொண்டை நாட்டுல உங்க பேரு காரண பேரா இயற்பெயரா?
வள்ளி. காரண பெயர்.
அப்ப இயற்பெயர் கனக வேங்கை, அதானே உண்மை.
இங்கே பேரு கனகை வெங்கை பூங்குருத்தி. ஆமா.
கையில வச்சிருக்கிறது, அமைத்திருப்பது, பேசுவது தமிழ் கடவுள், தமிழுக்கு மூதாட்டி, அவ்வை மூதாட்டி, அதானே உண்மை.
கவன், பரன், தமிழ், முருக கடவுள். மூதாட்டி யாரு? அவை மூதாட்டி யாரு? ஆமா.
ஆக கையில வச்சிருக்கிறது கவனம் வச்சு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
கவனு. ஆறாம் சோப் போட்டு பறவைகளை விரட்டுறோம்.
வில்லுன்னு இருந்தா என்ன வச்சு விரட்டணும்?
தேனும் தினைமாவும் கல்லு வச்சு விரட்டுவோம்.
இல்லைங்க, வில்லுன்னு இருந்தா என்ன வச்சு தொடுக்கணும்? வில்லு வில்லு அம்பு இருக்கணும்.
வில்லுன்னா அன்பு வச்சு விரட்டுவோம். ஆமா.
அப்ப கவன்ல என்ன வச்சு தொடுக்கணும்?
கவன்ல தேனும் தினைமாவும் வச்சு கொடுக்க.
நான் நீங்க என்ன விரட்டுறீங்கன்னு கேட்கல.
சரி.
பொதுவா கவன்ல என்ன வச்சு விரட்டுவாங்க?
வில்லு வச்சுதான் விரட்டுவாங்க, கல்லு வச்சு விரட்டுவாங்க.
கவன்ல கல்லு வச்சு விரட்டுவாங்க, அதானே உண்மை.
ஆமா.
ஆக நீங்க உங்க கவன்ல என்ன வச்சு விரட்டுறீங்க?
அதான் தேனும் தினைமாவும் வச்சு விரட்டுறோம்.
தேனும் தினைமாவை வச்சு விரட்டுறீங்க, அதானே உண்மை.
ஆமா ஆமா. ஏன்னா பறவைகளை காயப்படுத்தக்கூடாதுன்னு அப்பா சொல்லியிருக்காங்க.
ஓ, அவர் சொன்னார், இவர் சொன்னார், எவர் சொன்னார் என்று கேட்பதை விட தன்னுடைய அறிவுக்கு ஏற்றாற்போல் நடப்பது அறிவாளித்தனம் சொன்னார், அதானே உண்மை.
அப்பா. ஆமா ஆமா
ஆக கல்லை வச்சு கவன்ல விரட்டுனா உயிர் பசியோ குலப்பசியோ நடக்கும்.
ஆமா.
ஆக நீங்க என்ன
கல்லால் அடிக்கக்கூடாது, சொல்லால் அடிக்கணும் அப்பா சொல்லியிருக்காங்க.
ஏங்க இப்ப பாருங்க, தெய்வத்தை ஒருத்தன் வில்லால அடிச்சா, ஒருத்தன் பாருங்க பிரம்பால அடிச்சா, இப்படி அடித்தவர்களுக்கெல்லாம் பெருமைதான் சேர்ந்துச்சு.
சரி சரி. ஆமா
ஆக இறைவனுக்கே அப்படின்னும் போது இறைவனுக்காக தொண்டாற்ற வந்த நீங்க அடிச்சா தப்பா நான் கேட்கிறேன்.
ஆமா. ஏன்னா உங்க சட்டம் அது, உங்க சவடால் அது.
என்னங்க இது? என்னங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க.
இது ஏன் சட்டம் தான், இது ஏன் சவடால் தான், நான் வச்சாதான் சட்டம்.
சரிங்க நிமிஷப்பிரியா, உங்களுக்கு சாரித நல்லா தான் இருக்கு.
அப்ப கார்த்தி, தென்னாட்டு கலைமகனே, உங்க ஆசீர்வாதம் எனக்கு இருக்கட்டும்.
சரிங்க,
சரிங்களா?
இருக்கு.
ஆ ஆ.
சரிங்க, அதெல்லாம் நல்லா தான் இருக்கு.
சரி.
வந்தது மணி 4 ஆக போகுது, வேற ஒண்ணும் கிடையாது.
மறு என்ன குறை? ஆ.
நான் நேரடியா விஷயத்துக்கு
சில கேள்விகள் கேட்கணும்னு ஆசைப்படுறேன், கேட்கலாமா?
ஏன்ட்ட கேட்கன்றீங்க திருப்பி
ஆமா. ஏன்னா தெரியாத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வந்திருக்கேன். நல்லா பேசுறீங்க, நல்லா பாடுறீங்க, எல்லா வள்ளியும் பயப்படுறாங்க.
ஏன்னா
தென்னாட்டு கலைமகன் ஆவியூர் கார்த்தியை போட்டா வல்லேங்கிறாங்க. காரணம் என்ன? எல்லா வள்ளியும் மிரட்டி வச்சிருக்கீங்க. என்கிட்ட வேணா பேசி பாருங்க, என்கிட்ட வேணா இருங்க, பேச முடியுங்க.
காரணம் பாருங்களேன், அது அது என்னோட வாகு கிடையாது, என் ஊரோட வாகு. ஆட கழுதையாக்குற ஊர் ஆவியூர். சரியா?
பரவாயில்ல. இன்னைக்கு யார கழுதையாக்க போறீங்கன்னு பார்ப்போம்.
எங்க எனக்கு வாச்ச கழுதை நீங்க தான்.
யாரு கழுதைன்னா என்னங்க? கழுதைன்னா அழகு இல்லையா?
அழகு. ஆஹா, அதனாலதாங்க உங்க அப்பா உங்க
இந்த அழகுகிட்ட பேசி மோதி பாருங்க, பேசி பாருங்க, என்கிட்ட மோதி பாருங்க, பார்க்கலாம்.
ஆத்தக பீரா தூக்காங்க. ஆமாங்க. இப்ப
இன்னைக்கு ஆவியூர் கார்த்தியா இல்ல அம்சப்பிரியா பார்க்கலாம்.
சரி,
என்கிட்ட வேணா பேசி ஜெயிச்சு பாருங்க, பார்க்கலாம்.
நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நான் ஆமா
கேள்வி கேட்கணும். எங்க அண்ணனை கேட்டீங்களே கேள்வி, வள்ளி காரண பெயரா எப்படி கண்டுபிடிச்சீங்கன்னு கேட்டீங்க.
ஆமா சரி
இப்ப உங்களை நான் கேட்கிறேன், முற்றும் அறிந்தவர், எல்லாம் தெரிந்தவங்க நீங்க, உங்களுக்கு தெரியாத எதுவுமே கிடையாது. ஒரு நாளைக்கு கலகம் செய்யலைன்னா சிரசே வெடிச்சிருங்கிறீங்க. நானும் அன்னாடு ஒவ்வொரு நேரத்துல சந்திக்கிறேன். அதிகமா செஞ்சது உங்களைத்தான்.
சரி.
இந்த வருஷத்துல அதிகமா செஞ்சது உங்களை தான். ஆனா உங்களோட சில கேள்வியை கேட்டு கிடைச்சிருக்கு, நல்ல கேள்வியா பதிலா வந்திருக்கு. ஆனா இன்னைக்கு ஒரு வித்தியாசமா கேட்கணும்னு நினைக்கிறேன். கேட்கலாமா?
கேளுங்க.
பயம் இல்லையே
எனக்கா?
உங்களுக்கு தான். எல்லா வழியும் நீங்க மிரட்டி வைக்கலாம்.
எங்க பயப்படுறதுக்கு நீங்க ஒன்றும் பேயோ பிசாசோ மிருகமோ கிடையாது. மிருகத்தை பார்த்தா பயம் வரும், பேய் பிசாசை பார்த்தா பயம் வரும்.
ஆஹா, அப்படியா?
உங்களை பார்த்தா எனக்கு பக்தி தான் வருது.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், நன்றி.
காரணம் பாருங்க, பெண்ணும் பூவையரும் ஒண்ணுன்னு சொல்றேன். அதனாலதான் ஒரு பெண்ணை பார்த்தோன்னா கையெடுத்து கும்பிடணும்னு தோணுது.
சரி,
அதனாலதான் உங்க முகத்துல லட்சுமி கடாட்சியம் தென்பண்ணதுனாலதான் உங்களை பார்த்தோன்னே எனக்கு பக்தி பிறக்குதுங்க.
பரவாயில்ல.
சரியா? சில பெண்களை பார்த்தா காமம் பிறக்கும்.
ஆஹா, ஆ,
சரியா? காமம் எதுக்கு போகும்?
காம உணர்ச்சிகள் போகும்.
காம உணர்ச்சி அதுக்கு ஒரு அளவு இருக்கு.
ஆமா ஆமா, இல்ல.
ஆனா பக்திக்கு அளவு இருக்கா? கிடையாது.
ம்,
அதனாலதான் ஆங்காரத்தை உள்ளடக்கி ஐம்புலன் சுட்டறுத்து தூங்காமல் தூங்கி சிந்தை அடக்கி விந்தை அடக்கி வேள்வி செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள்.
சரி,
வேள்வி செய்ய இறைவனை அடையலாம் என்று சொன்னார்கள்.
வேண்டணும். ஆமா,
ஆக வீரியம் பெருசா காரியம் பெருசா?
வீரியம் தான் பெருசு. நான் சொல்லுவேன், காரியம் பெருசு இல்லை.
காரியம் பெருசு கிடையாதா?
நீங்க எப்படி சொல்லுவீங்க?
காரியம் நடந்தா தானே வீரியத்துக்கு வேலை, அதானே?
ஆமா, அப்ப காரியம் தான் பெருசு.
அப்ப வீரியம் எப்படி வந்துச்சா காரியத்துக்கு வேலை கிடையாது.
இல்ல, காரியம் தான் பெருசு,
இப்ப எது பெருசு? அப்ப மான் வேகமா மனவேகம் பெருசா?
மனவேகம் தான் பெருசு.
அதனாலதான் கிருஷ்ண பரமாத்மாவே போய் கேட்டார் கர்ணன் இடத்துல, ஐயா எனக்கு கையில வச்சிருக்க என்ன கிண்ணத்தை குடுறாண்டாரு.
ஆ, ம், சரி
அவன் உடனே என்ன பண்ணாருன்னா, எந்த கையில தர்மம் செய்ய வேணும்னு தெரியாமல் உடனே என்ன இடது கையில தூக்கி கொடுத்துட்டான். அப்பதான் கிருஷ்ண பரமாத்மா, அடே கர்ணா, வலது கையில கொடுத்தாலும் தர்மமே சேரும், நீ ஏன்டா இடது கையில கொடுத்தாரா? இல்ல, மனம் ஒரு குரங்கு, இந்த கையில இருந்து இந்த கையில மாறவங்களே ஏன் கொடுக்கணுன்ற என்ன வந்துருச்சுன்னா போச்சு. சரியா? அதனாலதான் நான் கொடுக்கன்றது எப்ப கொடுத்தாலும் உடனே என்னுடைய இடது கையில கொடுத்தேன்னு சொன்னானா. பாத்தீங்களா?
சரி, பரவாயில்ல. சில கேள்வியை கேட்கணும்னு ஆசைப்படுறேன், கேட்கலாமா? எங்க அண்ணனை கேட்டீங்க, உன் தங்கச்சி வள்ளின்னு எப்படி கண்டுபிடிச்சிங்க, பொம்பளை பிள்ளைன்னு எப்படி கண்டுபிடிச்சின்னு கேட்டீங்க.
என் போன் நம்பரை தவிர நீங்க என்ன வேணாலும் கேட்கலாம்.
இப்பதான் சேட்டை ஆரம்பிக்குது, சனியை இப்பதான் சடை போடுது.
என்னங்க கேட்டு எங்க அம்மா
பூ வைக்காம பொட்டு வைக்காம போகாதுன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல.
தவளை தாவாயில கிடக்குமா?
அப்படி சொல்றவன் நான் கிடையாது.
அப்படியா?
நான் உங்க அப்பனுக்கு பதில் சொல்லுவேன், உங்க பாட்டனுக்கு பதில் சொல்லுவேன், உங்களுக்கும் பதில் சொல்லுவேன், உங்க புள்ளைக்கு நான் பதில் சொல்லுவேன்.
நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க.
சரிங்களா?
கல்விக்கு அதிபதி யாருன்னா
இருங்க, பேச்ச முடிங்க.
இல்லைங்க, வேற ஒண்ணும் கிடையாது. கல்விக்கு அதிபதி யாருன்னா கலைமகள். அந்த கலைமகளுக்கு குருநாதர் யாருன்னா ஹயகிரிவர்.
ஆமா,
அந்த ஹயகிரிவருக்கு குருநாதர் யாருன்னா தட்சிணாமூர்த்தி.
சரி,
தட்சிணாமூர்த்திக்கே சொல்லிக் கொடுத்தவ யாரு தெரியுமா?
யாரு?
அவன் தான் இந்த கார்த்திகேயன். தெரிஞ்சுக்க.
கை தட்டுங்க.
சரியா?
பரவாயில்ல. கேட்கலாமா கேள்விய?
கேளுங்க.
சரி, நான் பிறந்தேன், வள்ளி குழியில கிடந்தேன்.
சரிங்க.
பொம்பளை பிள்ளைன்னு எப்படி எங்க அப்பா என்னை கண்டுபிடிச்சாரு?
ஆமா, சரிங்க.
5 பொருள் இருந்துச்சு. அது என்னென்ன பொருள்னு சொல்லணும். சொல்லல பட்டை கொட்டை சப்பலை கட்டை எல்லாம் அத்து விட்டு அடிச்சு விட்டுருவேன். நீங்க பதில சொல்லிட்டா சத்தியமா நான் காலில் விழுகிறேன். சம்மதமாப்பு?
உண்மையுமே அப்பு 5 பொருள், அது என்னென்ன பொருள் சொல்லிட்டீங்கன்னா நான் காலில் விழுகிறேன். சொல்லுங்க. பெரிய நாரதருங்கிறிய, எல்லாத்தையும் மிரட்டி வச்சிருக்கிறீங்க.
அதாவது
என்கிட்ட பேசி பாருங்க, பதில சொல்லி பாருங்க, பார்க்கலாம். நீங்க பெரிய நாரதர், நான் ஒத்துக்கிறேன்.
ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கங்க, இந்த லோகம் கெடுவதற்கு காரணமே பெண்கள் தான். இந்த லோகம் கெடுறதுக்கு காரணமே பெண்கள் தான். நல்லா பாத்துக்கங்க, மகாபாரதத்துல பாஞ்சாலி தலையை விரிச்சு போட்டனாலதான் சண்டை போட்டான் பாண்டவரும் கௌரவரும், பெண்ணாலதான். ராவணேஸ்வரனை கொல்ல காரணமா இருந்தது சீதைன்ற ஒரு பெண்ணுனாலதான். அதானே உண்மை. இவ்வளவு ஏங்க ஒரு நல்லா தெரிஞ்சுக்கங்களே. இப்ப நான் நல்லா பேசினேன், காலைல ஊர்ல என்ன சொல்லுவாங்க, பரவாயில்லப்பா அந்த ஆவிர்கார போய் சின்ன பையலா இருந்தாலும் நல்லா பேசினேன், ஆம்பளை புள்ள நல்லா பேசினான். அதே அம்சப்பிரியா நீ விடிய விடிய எவ்வளவு வேணாலும் பேசிப்பே, ஒரு பொம்பளைக்கு போல பேச்சிருக்க கூடாது, சரியான வாயாடியா இருப்பா அவ்வளோன்னுவாங்க. சரியா? நான் கல்யாணமே பண்ணிக்கலன்னு வச்சுக்கோவே, இந்த ஊர் இந்த சமூகம் என்ன சொல்ல தெரியுமா, பரவாயில்லையா ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மணிக்கு பெரிய ஆன்மீகவாதி ஆயிட்டாயா, கல்யாணமே முடிக்கலன்னு சொல்லிடுவான். நீ கொஞ்ச நாளைக்கு கல்யாணம் முடிக்கலன்னு வச்சுக்கவே, இந்த சமூகம் என்ன சொல்லுமா, யாரோ செவ்வாதோஷம் பிடிச்சவளா இருப்பா அவளா, ஒரு ரூபாயே கேட்டு வர மாட்டேங்கிறாங்க. இப்ப நான் உன்னை கூட்டிட்டு ஓடிட்டேன்னு வச்சுக்கவே, கதைக்கு சொல்றேன், கதைக்கு நான் அந்த தப்பை பண்ண மாட்டேன், எனக்கு கண்ணு நல்லா தெரியும், அந்த தப்பை நான் பண்ண மாட்டேன்.
யார நாரதர் ரவுடியா?
சரியா? இப்போ உன்னை நான் கூட்டிட்டு ஓடிட்டேன்னா அந்த சமூகம் என்ன சொல்லுமா, பரவாயில்லையா கெட்டிக்காரி அந்த பிள்ளைகிட்ட பேசினா பலவினா கூட்டிட்டு ஓடிட்டா வச்சு பொழைச்சுக்கிட்டாயாண்டோ. அதே நீ என்னை கூட்டிட்டு ஓடிட்டேன்னு வச்சுக்கவே, இந்த அம்சப்பிரியா இருக்காளே இவளுக்கெல்லாம் இது தேவையா, அந்த சின்ன பயலை கூட்டிட்டு போயிட்டாலே ஓடுகாலின்னு. பாத்தீங்களா? நான் ஓடிட்டா கெட்டிக்காரன்னு சொல்லுந்த ஒரு சமூகம், ஆனா நீ என்னை கூட்டிட்டு ஓடிட்டேன்னா உன்னை ஓடுகாலின்னு சமூகம் சொல்லும்.
ஒண்ணு தெரியுமா?
இருங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது, சமூகம் எல்லாத்தையும் சரியா நிர்ணயம் பண்ணி வச்சிருக்கு. சரியா? ஏன்னா சிவபெருமான் பாருங்களே, பார்வதிக்கு தன்னுடைய மேனியில பாதியை கொடுத்தாரு. மகாவிஷ்ணு பெருமாள் மகாலட்சுமிக்கு தன்னுடைய இதய கமலத்துல இடம் கொடுத்தார். ஆக பிரம்மே கலைவாணிக்கு தன்னுடைய நாவல் இடம் கொடுத்தார். நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், இந்த நாட்டுல எந்த பெண்களாவது ஆண்களுக்கு ஒரு செங்க இவ்வளவு ஏங்க வீட்டுல முதல்ல ஆம்பளைகளுக்கு பீரோல முதல்ல இடம் இருக்கா? பூரா எங்க அப்பா வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்த பீரோ பூரா சேலை உங்க சேலை தான் தொங்குது, எங்க சேலை பூராமே அனாமத்தா செவத்துல தொங்குது. அதானே உண்மை. எதுலையுமே எங்களுக்கு இடம் இல்லை. சரியா? ஏன் இதை உங்கள்கிட்ட சொல்றேன் தெரியுமா? என்கிட்ட இவ்வளவு விவரம் கேட்கறீங்க இல்ல, திருப்பிக்கிட்டு நான் கேட்ட விவரம் உங்கள்கிட்ட ஏங்க நான் கேள்வி கேட்டாலும் கூட கிளவியாகி வீட்டுல இருக்கா.
கேளுங்க. கிழவினா இந்த இடத்துக்கு தலைவி.
நீங்க கிளவின்றது எனக்கு தெரியும். சரியா?
கிழவினா கேள்வி கேட்டா அது கிழவிதான்.
சரி.
கிழவினா தலைவிட்டு தான் கேள்வி கேட்கறீங்க. கேளுங்க.
இப்ப நாடகத்துல பிரச்சனையுமே பாருங்க பின்னாலதான் வருது.
ஆமா
நான் கேள்வி கேட்கணும்னே இல்லை, உனக்கு ஒரு உபகாரியம் பண்ற சில விவரம் கேட்கணும்னு. ஆனா நீ கேள்வியை கேட்கணும்னு இப்ப என்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பிள்ளையார் சொல்லி போட்டிருக்க.
ஆமா
சரியா? புள்ளி நீ வச்சுட்ட, நீ அதுல நான் கோலம் போட்டு பூ வைக்கிறேன்னா என்னன்னு மட்டும் நான்
ஆமா, பார்க்கலாம், கேளுங்க.
ஐயா கேள்விக்கு பதில் சொல்லிட்டா இல்ல, நான் சொல்றேன் காலில் விழுவணும்.
சொல்லிட்டா காலில் விழுகிறேன்னு சொல்றீங்க.
வள்ளி உடன் பிறந்தது. வள்ளியோட பிறந்த மட்டும் கிடையாது, யாரோட என்னென்ன பிறந்துச்சுன்னு சொல்றேன் கேளுங்க. மாங்கல்யத்தோட ஹரிச்சந்திரனுடைய மனைவி சந்திரமதி பிறந்தா. கழுத்துல மாங்கல்யம், யாருடைய கண்ணுக்கு தெரியாத மாங்கல்யம் ஹரிச்சந்திரன் கண்ணுக்கு மட்டும் தெரிஞ்சு மாங்கல்யத்தோட பிறந்தா. கவச குண்டலத்தோட கர்ணன் பிறந்தான். கோடாலியோடு பிறந்தான் பரசுராமன். சரியா? இப்ப இவங்கெல்லாம் இதோட பிறந்தாங்க. அதே போல கண்ணகி கால் சிலம்போட பிறந்தா. இந்த நான் காலில் போட்டிருக்கேன் பாத்தீங்களா, இந்த சிலம்போட பிறந்தவ யாருன்னா கண்ணகி. இப்ப வள்ளி எதோட பிறந்தா? குண்டலம், குடிவலை, குறுங்கால், மணிச்சிலம்பு, தண்டைகள் வைந்தும் தரித்து பிறந்தவள் வள்ளி. இது அஞ்சோட பிறந்தவ தான் வள்ளி. இப்ப நான் சொல்லிட்டேன், கேட்ட கேள்விக்கு பதில் நான் சொல்லிட்டேன். நான் சாதிமா, சரியா? நான் சரியா நான் சொல்லிட்டேன். இப்ப இந்த அம்மா சொன்னபடி என் காலில் விழுவுமா, இல்ல பதிலுக்கு நான் கேள்வி கேட்கட்டுமா?
கேள்வி கேட்டேன், பதில சொன்னீங்க, சரியா சொன்னீங்க. காலைல விழுகுறேன்னு சொன்னேன், நாரதர் காலைல விழுகுறேன்னு நான் சொன்னேனா? சொன்னேனா?
கழுவுற இந்த மணப்பாறை நுறுக்க நொறுக்கணும் இருங்க.
அப்பா
என்கிட்ட இவ்வளவு கேட்டீங்களா? ஒரு சின்ன விஷயம்.
ஆமா கேளுங்க.
ஆலய வழிபாடு, சாமி கும்பிட்டுருக்கீங்களா? கும்பிட்டுருக்கீங்களா?
கும்பிட்டுருக்கேன்.
இப்ப தெய்வத்துக்கு மாலை சூடணும், அதானே? பொட்டு வச்சு பூஜை புனஸ்காரம் பண்ணணும், அலங்காரம் பண்ணணும். இப்ப நான் கேட்கிறேன், பொட்டு வைக்காத சாமி, நல்லா கவனிச்சுக்கோங்க. பொட்டு வைக்காத சாமி, ஆடை உடுத்தாத சாமி, அதுக்கு மேல பார்த்தோம்னா கால் கழுவாத சாமி, இந்த மூணு தெய்வம் என்ன சொல்லு? உனக்கு ஒரு உபகாரியம். மணி நாளாகி போச்சு, ராஜபாட்டு வரணும்.
நான் சொல்லிட்டேன், நீங்க என்ன செய்றீங்க?
இதுக்கு பதில சொல்லிட்டேன்னா உனக்கு நான் தான் புருஷன், பார்த்துட்டு வந்திருக்கேன்.
பொட்டு வைக்காத தெய்வம் எது? ஆடை கட்டாத தெய்வம் எது? காலு கழுவாத தெய்வம் எது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. பரவாயில்ல, இப்பதான் தெரியுது எல்லா வள்ளியும் ஏன் பயப்படுறாங்கன்னு. தென்னாட்டு கலைமகனும் அந்த இடத்த நிப்பாட்டுறீங்க, பரவாயில்ல, பாராட்டுறேன். ஆனா கேள்வி என்ன கேட்டிருக்கீங்க? நான்லாம் பயந்தத சரித்திரமே கிடையாது, சரிங்களா? கா கிறுக்க பார்த்திருக்கேன், அரை கிறுக்க பார்த்திருக்கேன், முக்கா கிறுக்க பார்த்திருக்கேன். இன்னைக்கு தான் முழுசா ஒரு கிறுக்க பாக்குறேன். கிறுக்குன்னா என்ன? உங்க பேச்சுல ஆர்வம். கேள்வி கேட்டிருக்கீங்க, பொட்டு வைக்காத தெய்வம் எதுனா வர்ண பகவான். இப்ப மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்களே, மழை பெஞ்சிட்டு இருக்கு, வானம் அங்க இருக்கு, பூமி இங்க இருக்கு, பொட்டு வைக்க முடியுமா? வர்ண பகவான். பொட்டு வைக்காத தெய்வம் வர்ண பகவான். ஆடை கட்டாத தெய்வம் எதுனா அக்னி எரிஞ்சிட்டு இருக்கு. அக்னி எரிஞ்சிட்டு இருக்கிறப்ப போய் பொட்டு வைக்க முடியுமா? அக்னி பகவான் பொட்டு வைக்க முடியாது. காலு கழுவாத தெய்வம் எதுனா எத்தனையும் சொல்லலாம். இப்ப பஸ் மாடு சொல்லலாம், பைரவர் நாய் மலம் கழிக்குது,
காலபைரவர்.
மலம் கழிக்குது, காலு கழுவுதா?
பைரவர். பொட்டு வைக்காத தெய்வம் வர்ண பகவான், ஆடை கட்டாத தெய்வம் அக்னி பகவான், காலு கழுவாத தெய்வம் பைரவர்.
பல பல பல.
நன்றி நன்றி நன்றி.
ஆக சொன்னீங்க பெண்களுக்கான பருவம்,
ஆமா. பேதை, பெருமை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிலும் என்று சொல்வார்கள். 7 வகை பருவங்கள்.
அதுல நீங்க அடைந்திருக்கக்கூடிய பருவம்.
மங்கை பருவம்
ஆக ஒரு பெண்ணு பருவம் அடைஞ்சிட்டான்னு ஒரு ஆண்மகன் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
எப்படி தெரிஞ்சுக்கிறது? அச்சம், மடம், நாணம், பயிப்புன்னு சொல்லியிருக்காங்க.
அச்சம்.
அச்சம், மடம், நாணம், பயிப்பு.
அச்சம் என்றால்
இங்க பாருங்க, இப்ப என்னை தொட்டு பாருங்களேன், என்னை தொட்டு பாருங்க.
என்னங்க? என்னங்க பொம்பளை கூப்பிட்டு தொடாம இருந்தா ஆம்பளை?
அதுதான் அதுதான் பருவங்கிறது.
ஓ, அப்ப இந்த அச்சம் மடம் ஞானம் பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய குணாதிசயங்கள்லாம் பெண்களுக்கு வந்தால் அதான் இது.
ஆமா, அதுதான் அதான் பருவம்.
ஆக உங்க குலக்கடவுள் முருகப்பெருமான்.
முருகப்பெருமான். ஆமா.
முருகனுக்கு தந்தை
யாரு? சிவபெருமான்.
சிவபெருமான்.
ஆமா ஆமா.
அதானே உண்மை. அப்படி இப்ப சிவனுக்காக தொண்டாற்றுறீங்களா, சிவன் பிள்ளைக்காக தொண்டாட்ட வந்திருக்கீங்க?
சிவன் பிள்ளைக்காக.
சிவனுக்காக.
ஆமா.
சிவன் ஆக முருகப்பெருமானுக்கு எத்தனை படைவீடுகள்?
6 படை வீடுகள்.
வள்ளிநாயகம் கேட்கிறவன் உங்க அப்பன் முதல்ல சரியா சொல்லணும்.
யாரு? எங்க அப்பனே கட்டணும், அதுதான் சொல்லுவேன் நானு.
முருகனுக்கு எத்தனை படை வீடு?
நான் 6 படை வீடு.
அது உனக்கு கல்யாணம் பண்ணாத, நீ இப்ப காட்டுக்குள்ள திருற.
என்ன குலக்கடவுள் முருகப்பெருமானுங்க. நான் எப்படிங்க கல்யாணம் பண்ணிக்க முடியும்?
முருகப்பெருமான் எங்க?
இங்க பாருங்க, போனா போயிட்டு போகுது, பார்த்தா பச்சை புள்ள மாதிரி இருக்குன்னு பாக்குறேன்.
சரிங்க,
நான் எல்லாம் புட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, சக்கையா புடிச்சு விட்டுருவேன்.
ஆத்தாடி.
இங்க வருங்க.
சரியா? என்னை பத்தி என்ன உங்களுக்கு தெரியல?
நீங்களா ஏற்கனவே கார்த்திகேயனே கைவசம் புடிச்சிட்டு தான் இருக்கேன்.
என்னத்த?
சரியா? கையில ஞான வேலை. சரியா? ஒரு கிழவிய ராத்திரி பூரா தூங்க விடாம வச்சான். அவ்வை மூதாட்டி என்றவளுக்கு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா என்ற அறிவுக்கு என்னை சுட்டி காமிச்சு. சரியா? இப்படி நிறைய நோக்காதான் உங்களுக்கு உபகாரியம் சொல்லிட்டேன்.
நாங்கள் வந்து நோக்கம் என்ன? என்ன உபகாரியம்னா
அதான் உங்களுக்கு நான் தான் புருஷன் பார்த்துட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டேன்.
பார்த்து வந்திருக்கீங்களா?
ஆமாங்க.
நல்லா தானே இருந்தீங்க, நல்லா கருத்து சொன்னீங்க, நல்லா கைதட்டல் வாங்கினீங்க, நல்லா பேசுனீங்க.
என்ன? சரி. ஆமா. சரி.
கடைசியில ஏன் மாமா வேலைக்கு போயிட்டீங்க?
என்ன வேலைக்கு இருந்துட்டு போகுது மா மனிதர்.
மாமா வேலைக்கு.
சரியா?
பெரிய மனிதரா இருக்கீங்க, என்ன வேலைக்கு வந்திருக்கீங்க?
ஆமாங்க. நான் அதான் சொல்லிட்டேனே, உங்களுக்கு நான் தான் புருஷன் பார்த்துட்டு வந்திருக்கேன்.
நான் இப்போ உங்களை புருஷன் கேட்டேனா?
எப்படிங்க?
புருஷன் கேட்டேனா உங்களை?
ஏங்க புருஷன்லாம் கேட்டா வருவாங்க, கேட்காம வந்தாதாங்க புருஷன்.
அப்பான்னு வேற சொல்லியிருக்கேன், பிள்ளைன்னு வேற சொல்லியிருக்கேன்.
சரியா? நல்லா தெரிஞ்சுக்கங்க. வறண்ட நிலத்துக்கு என்ன வேணும்?
நீர் தேவை, ஒளி தேவை, ஆமா, மருத்துவம் தேவை,
இருண்ட வீட்டுக்கு என்ன வேணும்? ஒளி தேவையில்ல. நோய்வாய் பெற்றவனுக்கு என்ன தேவை? ஆக தத்தி தத்தி நடப்பவனுக்கு என்ன தேவை?
ஊன்றுகோல் தேவை.
அது குழந்தையா பெரிய மனுஷனை பார்த்து கொடுக்கணும். குழந்தை கையில ஊன்றுகோல் கொடுத்தா உன் கண்ணை குத்தி போடும்.
ஆமா.
சரியா?
சரி சரி.
குழந்தைன்னா தள்ளு வண்டி வேணும். முதியவர்னா கூன்றதுக்கு கம்பு வேணும்.
ஆமா ஆமா.
சரியா? பசிச்சவனுக்கு என்ன வேணும்?
பசித்தவனுக்கு உணவு தேவை.
சோறு வேணும்.
ஆமா.
சரியா? ஒரு குமரிக்கு என்ன வேணும்?
குமரிக்கு என்ன புருஷன் தேவை.
ஒத்துக்கிட்டா சரிதான். ஓ வாயால சொல்ல முடியாது.
மற்றவங்களாட்ட பொய் பேச மாட்டேன், நான் உண்மையை பேசுவேன்.
உனக்கே தெரியுது இல்ல புருஷன் வேணும்ன்றது தெரியுது இல்ல?
ஆமா. யாருக்கு புருஷன்?
உனக்கு தான் புருஷன், நான் தான் பார்த்துட்டு வந்திருக்கேன்னு சொல்றேன்ல.
நான் சரி,
ஏங்க
சாமி ஒரு நோக்கமா தான் தர்றாரு.
இல்லைங்க, மாப்பிள்ளைன்னு சொன்னா தவறா போயிரும். ஏன்னா நான் பார்த்துட்டு வந்து அடுத்த புருஷனை ஏற்கனவே தெய்வ யானைக்கு முருகனுக்கு திருமணம் முடிஞ்சு அவளோட புருஷன். அதனாலதான் உனக்கு நான் தான் புருஷன்.
யாரவன் யாரவன் மொல்ல மாதிரி பையன்.
ஏ சொன்னாக்க சொன்னது தாமா, வீண் வாதம் பேசிடலாமா?
நான் அப்படிதான் பேசுவேன்.
எந்தனுக்கு தெரியும் அம்மா எல்லாம் உன் கூட்டி.
எப்படி தெரியும்?
இந்த கார்த்திகேயனுக்கு நீ ஊர் ஊரா சொத்துனாலும் நீதான் அடி ரெண்டாம் பொண்டா. எங்க அம்மா பார்த்து எனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கும் முத பொண்டாட்டி. பெருமாளே எப்படியாவது ஜோசியர் சொல்லியிருக்காரு, புரட்டாசி கடைசிக்குள்ள உனக்கு கல்யாணம் நடந்துரும்டான்னு இருக்காரு.
எத்தனை
சொன்னாக்க சொன்னதுதாமா பின்வாதம் பேசிடலாமா? சொன்னாக்க சொன்னதுதாமா பின்வாதம் பேசிடலாமா? எந்தனுக்கு தெரியும் அம்மா எல்லாம் முன்கூட்டி, கந்தனுக்கு நீதானம்மா ரெண்டாம் பொண்டாட்டி. நம்பி மகன் பெற்ற மக்கள் வள்ளி நீதானே, தலைவரி ஒளி வருதா வாழ்த்து சொன்னானே.
ஏ அம்மா, ஏ அம்மா, ஏ அம்மா, ஏ அம்மா.
வந்த மாப்பிள்ளதான் நல்லதொரு ஆண் பிள்ளைதான், நாளும் நல்லா இருக்கு, இப்ப நன்மை வந்து இருக்கு.
யாரவன்? போங்க சாமி.
இந்த ஊரே தடுத்தாலும் உறவே வெறுத்தால் அவன் தான் புருஷன் அம்மா.
எவன் எங்க?
வாமா குமார் நார்ஜிக்கு சம்மதம் தாமா. அம்மையப்பன் பிள்ளையம்மா அகிலலோகம் போற்று மம்மா, உனக்கு புருஷனம்மா சம்மதம் தந்திடம்மா.
போங்க சாமி. யாரவன்?
நீ இஷ்டப்பட்டாலும் கஷ்டப்பட்டால் அவன் தான் புருஷனம்மா.
எவன் எங்க?
வாமா சம்மதம் தாமா.
அட போங்க சாமி.
உன்னை கட்ட உலகத்தில வேற ஒரு ஆளும் இல்ல, என்னோட பேச்ச கேட்டா நல்ல முண்டு கேட்டுக்கம்மா. நீ இஷ்டப்பட்டாலும் கஷ்டப்பட்டால் அவன் தான் புருஷனம்மா.
எவன் எங்க?
வாமா.
அட்டு வை விடுவ.
நான் உனக்கு தெரியுமா என்ன ரவுடியா உனக்கு தெரிஞ்சுக்க.
ஏ சாமியார ரவுடிய? அவ அப்ப யாரு தெரியுமா?
அசோக வனத்துல சீதையை பார்த்த ஆஞ்சநேய பெருமான் என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னாரு?
தாயே என் தோளில் அமர்ந்து கொள்ளுங்கள், இந்த லங்காபுரியிலிருந்து உங்களை நான் தூக்கிச் செல்லி ராமனிடம் சேர்க்கிறேன்னு சொன்னார். சரியா?
சரி,
அது போல உன்கிட்ட நான் சம்மதம் எல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது.
இருங்க.
அம்சப்பிரியா, உன்னை தூக்கி நான் தோல்ல போட்டு போக முடியும்.
கார்த்தி பார்க்கலாம்.
இருந்தாலும் வந்திருக்க முருகனுக்கு பெருமை கிடையாது என்பதற்காக.
அவ அப்ப யாரு தெரியுமா?
யாரு அல்லுமகள் இந்த அவஸ்தையை விடுத்து
ஒரு சாம பூசி. போங்க.
அந்த பகல் இந்த அவஸ்தையை விடுத்து
அவன் சொல்வாயிரு பேச மிகத்து சொல்லும் என் வார்த்தை கேள.
நீங்க சொல்றது நான் கேட்கிறேன்.
எதுக்கு ஏண்டி சக்காலத்துல புதுமையா இருக்கு?
என்ன
பிச்சு போய் அப்படிங்க. உங்க அப்பா
என்ன
சாமியும் வள்ளி
பேர் என்ன?
அறுக்க போற ஆடு தவணை மாணிக்க காட்டுக்குள்ள வந்தாதான் புருஷன் பிடிக்கதான் நீ எனக்கு மட்டும் தான் தெரியும்.
உங்க அப்பா பேர் என்ன? யார் புருஷன் பிடிக்கிறது?
என்ன நீ உங்க அப்பா பேச்ச கிட்ட வந்த இந்த கதையை ஊருக்கு யாரு சொன்னா?
யாருக்கு? இங்க பாருங்க. ஆமா, எங்க அப்பா சொன்னாங்க, எங்க அத்தை எனக்கு முன்னாடி வந்தாங்க.
நான் கேட்கிறேன், காவல் யாருக்காக?
ஆமா, முருகனுக்காக.
உன் குலக்கடவுள் யாரு?
முருகப்பெருமான்.
திணைய விதைச்சு யாருக்கு கொடுப்பீங்க?
முருகப்பெருமானுக்கு.
உன் மனசுல யாரு நினைக்கிற?
முருகப்பெருமான.
இத்தனை பேர்த்த நினைக்கிற சக்காலத்து மேல என்கிட்ட குடுமி நெருக்கி என்ன நீ என்கிட்ட வச்சுக்கிட்டு தெரியலையா?
ஏய், உங்க அப்பா பேர் என்ன? உங்க அப்பா பேர் என்னன்னு?
பேசாம இரு, பக்கத்துலதான் ஊரு, கைப்பிடியா புடிச்சு கூட்டி போறேன், என் முன்னாடியே வந்து சேரு. என்ன சொல்ற?
உங்க அப்பா பேர் என்னன்னு கேட்டேன்.
எங்க அப்பா பிரம்மா படைக்கிறாரு, எங்க அம்மா கலைவாணி கல்வியை போதிக்கிறார், எங்க மாமா சிவபெருமான் உலகத்தையே அழித்து ரசித்துக் கொண்டிருக்கிறார்.
என்ன வேலை பாக்குற? உங்க அம்மா என்ன வேலை பாக்குற? உங்க மாமா என்ன வேலை பாக்குற? இவங்களுக்கெல்லாம் நல்ல வேலையை கொடுத்துப்புட்டு உங்களுக்கு என்ன கூட்டி கொடுக்க வேலை கொடுத்தாங்க.
சரிங்க.
கூட்டி கொடுப்பதுங்கள் பத்திரத்தின் முறையோ. கூட்டி கொடு பதங்கள் பத்திரத்தின் முறையோ. ஒட்டமை சொல்ல வந்து உமக்கன கரையோ. ஒட்டமை சொல்ல வந்து உமக்கன கரையோ.
அறிவில்லாதற்கு அறிவை கூட்டி, புத்தி இல்லாதற்கு புத்தியை கூட்டி, செல்வம் இல்லாதற்கு செல்வத்தை கூட்டி, என் நெளிவு ஆடிப்பாரு உனக்கு புதிய நியாயத்தை கூட்டி கொடுங்க.
யாரு பார்க்கலாமே,
என்ன பார்த்து நீ கூட்டு கொடுக்க இரு, நம்ம சாலையில குளத்துல சொல்றேன், என்னை பார்த்து நீ கூட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இல்ல, உன் சொல்படி நான் கூட்டு கொடுக்குறேன் வந்தேன், நான் ஒத்துக்கிறேன்.
அப்படிதான் கேட்ப. ஆமா ஆமா, சரி, ஆமா ஆமா.
சரியா? பூரா உன் ஜாதி சனம் தானே, உன் நாட்டு மக்கள் தானே, இவங்கெல்லாம் சரியா 5:55க்கு இந்த ஊரே சேர்ந்து உனக்கு ஒரு வட்டம் கொடுக்கும்.
என்ன பட்டம்?
என்ன வட்டமா?
என்ன பட்டம்?
புடிங்க வாத்தியாரே. தெய்வான சக்கரத்து பல்லு குளத்தி நம்ம கதையில இருக்குதம்மா.
தெய்வான சக்கரத்து வெள்ளை குரத்தி நம்ம கதையில இருக்குதம்மா.
தெய்வான சக்கரத்து வள்ளி சக்கரத்து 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 தெய்வான சக்கரத்து பல்லு குளத்தி நம்ம கதையில இருக்குதம்மா. சிங்கார மதுரங்கள் வெள்ளையம்மா இங்கு தின தின நடக்குதம்மா. சிங்காமல் உன்னையவ சிறை எடுப்பா, நான் உன்னோட ரிங்காடுவேன்.
போங்க சார்.
வைபோகந்தா. இப்படி உனக்கு முருகனுக்கு கல்யாணத்தை நடத்தலைனா நான் நாரதரும் இல்ல, நான் அனுப்ப பிரம்ம முடிச்சும் இல்ல. சத்தியம் என்ன
என்ன சாமி வள்ளியம்மா வாய் ஒட்டி
நீ அதே இருக்கிற. முருகா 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 முருகா,
முருகா வள்ளியம்மாவுக்கு ஒரே ஏக்கமா தான் இருக்கு.
நான் தவறாக பேசிவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள். முருகனை நினைச்சு நினைச்சு எப்ப வருவார் வருவார் வருவாரா வருவாரா முருகா?
ஆத்தாடி முருகா
ஒண்ணும் தெரியாத பாப்பா ராத்திரிக்கு 1 மணிக்கு போட்டாரான் டாப்பா. நீ உள்ள வாத்தா.
போத்தா.